ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு புட்டுமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நாங்கள் கொள்ளை வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து கொள்ளு போட்டுட்டோம். ஊறின கொள்ளை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை மிக்சியில் அரைக்கலாம் வாங்க. இப்போ ஜம்முன்னு மிக்சியில் நம்ம வந்து கொள்ளை அரைச்சிட்டோம். ஜம்முன்னு மிக்சியில் கொள்ளை வந்து நல்லா அரைச்சிட்டோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணிவிட்டு இட்லி போசியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இட்லி போசியில் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தட்டை வச்சு அது மேலே ஒரு துணியை போட்டிருக்கோம். இது மேலே தான் நம்ம இப்போ அரைச்ச கொள்ளை வந்து வைக்க போகிறோம். இப்போ அரைச்சி வச்ச கொள்ளை வந்து ஆவியில் வேக வைக்கிறோம். இதை இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து இதை எடுக்கிறேங்க. பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச கொள்ளு பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதாயிருச்சு, ஆவிலேயே நல்லா வெந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்ச கொள்ளு பருப்பை வந்து நம்ம இட்லி குண்டாவில் ஆவியில் வேக வச்சோம். வேக வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம், அதை நல்லா உதிர்த்திட்டோம். உதிர்த்தினதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதிர்த்தின கொள்ளு பருப்பு வந்து என்ன பண்ணுறோன்னா அதுக்கு வந்து வரமிளகாய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தாளிக்க போகிறோம். ஆன் பண்ணி அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டுட்டோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலையும் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ அவிச்சு வச்ச கொள்ளு பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, கொள்ளு புட்டுமா, அதை வந்து உதுத்தி இப்போ வந்து போட்டு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து என்ன பண்ண போகிறோம், நல்லா ஒரு கலர் கலரி விட போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இது ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு புட்டுமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு எப்போ வேணும். Thank you friends, bye. மற்றொரு தகவலில் சந்திக்கலாம்.